ரீசெண்டாக நம்மள பலரும் பார்த்துருப்போம், பாக்கியலட்சுமி சீரியலில் எழிலா நடிச்சிட்டு வந்த நடிகர் திடீர்னு சீரியல்லேருந்து விலகியிருக்காரு. ஸோ இந்த நிலையில் சீரியலில் கோபி ரோலில் நடிச்சிட்டு இருக்க நடிகர் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். ஸோ அந்த வீடியோ பதிவை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு சின்னத்திரை செய்திகள் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. பாக்கியலட்சுமி சீரியல் விஜய் டிவியில் வந்துட்டு இருக்க சீரியல்லையே one of the top serial. So ரசிகர்கள் விரும்பி பார்க்குற ஒரு முக்கியமான சீரியல் தான். இதில் எழில் கேரக்டருக்காகவே சீரியல் பார்க்குறதுக்குன்னு பல லட்சம் பேர் இருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் அவர் தான் சீரியலேருந்து விலகியிருக்காரு. எழிலா நடிச்சிட்டு வந்த விஷால் சீரியலேருந்து விலகிட்டார். எழில் கேரக்டரில் இனிமேல் நவீன்கிற நடிகர் தான் நடிக்க இருக்கார். ஸோ இதை பற்றி எதுக்கு எழில் விலகினாரு அப்படிங்கிற மாதிரி கோபி கேரக்டரில் நடிக்கிற நடிகருக்கு நிறைய ரசிகர்கள் மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியாவில். ஸோ அது குறித்து அவரே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவை பார்ப்போம்.
எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே, மக்களே, கண்ணுங்களா. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நல்வாழ்த்துக்கள், நல்ல ஆசைகள். நேற்று எபிசோட்ல பார்த்திருப்பீங்க எழில் கேரக்டர்ல மாற்றம். சரி, முதற்கண் புதுசா வந்திருக்க தம்பிக்கு நல்வாழ்த்துக்கள், நல்ல ஆசைகள். சரி, முக்கியமா இப்போ விஷாலை பத்தி பேசுவோம். அவர் ஏன் சீரியல் விட்டு போனார், அது சத்தியமா எனக்கு தெரியாது. அது அவன் சம்பந்தப்பட்டது. கூட விட்டு ரெக்கையை விரிச்சு பறக்கும்போது நம்ம என்ன சொல்ல முடியும்? நல்ல மேலோட்டமா, சேஃபா, நல்ல நல்ல வாழ்க்கையை மட்டும்தானே நம்ம வந்து வேண்டிக்க முடியும். ஸோ நீங்க எல்லாரும் தம்பி விஷாலுக்கு உங்க அன்பும் ஆதரவும் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும்னு சதீஷ் உங்க கோபி கேட்டுக்கிறேன். I wish all of you a beautiful day.